ஹாய், ஹலோ, வணக்கங்க. இப்போ நம்ம எங்க வீட்டு தட்டில் தாங்க இருக்கோம். நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கிரேப்ஸ் செடியை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிரேப்ஸ் செடி என்னதான் கிடக்கு காட்டுங்க. அதனோட மூடு எங்க தெரியுமா இருக்கு? மூடு கீழே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஏம்மா காமிச்சு தரேன். இந்தா இருக்கு பாருங்க. இது அப்படியே கீழே இருந்து வருது. சரியா? ஆனா போது ஒரு 20 வருஷமா எங்க வீட்டில் நிக்குது. என் பின்னாடி போங்க. கடவுளே. இதுல கிரேப்ஸ் காய்ச்சிருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு தான் நிறைய காய்ச்சிருக்கு இந்த தடவை. இந்த பாருங்க, கொத்தா கிடக்கா, பழுத்தது பாருங்க, என்ன கிடக்கு. அப்பா இந்த பாருங்க, கலர்லாம் கொடுத்துருச்சு. சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. இதனோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பார்த்துக்கிங்கன்னா vitis vinifera. அப்படி போங்க. அப்புறம் இங்க பாருங்க, இன்னும் ஒரு கொத்து கிடக்கு. என்ன கிடக்கு? இங்கேயும் ஒரு கொத்து பழுத்திருக்கு. சரியா? இந்த பழங்கள் எல்லாமே பழுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஹார்மோன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்திலீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கிரேப்ஸுக்கு வந்து பிளாக் கலரை கொடுக்குது பார்த்தீங்களா, அதாவது கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்குள்ள காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்தோசயனின் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கிடக்கு? ஏய், என்னவும் கிடக்கு. கடையில் வாங்குற மாதிரியே கிரேப்ஸ் இருக்கு. பச்சையா இருக்கும்போது நல்லா புளிக்கும் பார்த்துக்கோங்க. கருத்ததுக்கு அப்புறம் என்ன செய்யாது, புளிக்காது. ஓகேவா? உங்க வீட்டில் இந்த மாதிரி கிரேப்ஸ் நிற்குது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.